நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது A R R CLICKZ Rasool Beevi. பயம் வாழ்க்கையில எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதுங்கிறது ஒரு அளவு இருக்கு. முல்லா அவர் மனைவியோட பயத்தை எப்படி தெளிய வைக்கிறாருங்கிறத இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முல்லா எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிற திறமையோட இருந்தாலும் தன்னோட மனைவி தைரியம் இல்லாம பயந்தாங்குழியா இருக்கிறத மாத்தவே முடியல. என்னதான் காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல இருந்தாலும் முல்லாவோட மனைவிக்கு பய உணர்வு அதிகமா இருந்துச்சு. அவங்க எதுக்கெடுத்தாலும் பயப்படுறத பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் அவங்கள கிண்டல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த முல்லாவுக்கு ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. ஒவ்வொரு தடவை அவங்க பயப்படுறப்பவும் ஆறுதல் சொல்ற முல்லாவுக்கு நாம இல்லாதப்போ தன்னோட மனைவிக்கு பயம் வந்துடுச்சுன்னா எப்படி சமாளிப்பாங்கன்னு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. சின்ன சின்ன பாத்திரம் கீழே விழுந்தா கூட பயத்துல அலற ஆரம்பிச்சாங்க முல்லாவோட மனைவி. இனிமே தன்னோட மனைவி பயப்படுறத கட்டுப்படுத்தணும்னு முடிவு செஞ்சாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ஆறுதலையும் தன்னம்பிக்கை கதைகளையும் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா பயத்துல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சாரு முல்லா. ஒரு நாள் ராத்திரி ஏதோ சத்தம் கேட்குதுன்னு பயந்து போன முல்லாவோட மனைவி தூங்கிக்கிட்டு இருந்த முல்லாவை தூக்கத்துல இருந்து எழுப்புனாங்க. அப்பத்தான் முல்லாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நீதான் இப்ப தைரியமான பொண்ணா மாறிட்டியே, நீயே போய் தோட்டத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சாரு. கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு தோட்டத்து பக்கம் போன முல்லாவோட மனைவி வேற யாரும் அங்க இல்லாததை பார்த்து நல்ல தைரியத்தோட வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சாங்க. அப்பத்தான் அங்க இருந்த கிணத்துல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. உடனே பதட்டமாயிட்டாங்க முல்லாவோட மனைவி. உதவிக்கு முல்லாவை கூப்பிடலாம்னு யோசிச்சு அவங்க கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தாங்க. அவங்களோட முகம் கிணத்துல இருந்த தண்ணியில பிரதிபலிச்சிச்சு. அதை பார்த்த முல்லாவோட மனைவி ஏற்கனவே பயத்துல இருந்ததால ரொம்ப பயந்துட்டாங்க. அடடே, உள்ள ஒரு திருடி ஒளிஞ்சிருக்காளேன்னு கத்திக்கிட்டே முல்லா கிட்ட ஓடி வந்து விஷயத்தை சொன்னாங்க. உடனே முல்லா, அது என்ன திருடி கிணத்துக்குள்ளேயா ஒளிஞ்சிருப்பாங்க, நீ பாத்தியான்னு கேட்டாரு. அப்போ முல்லாவோட மனைவி சொன்னாங்க, ஆமா, நான் அந்த அம்மாவோட முகத்தை நல்லா பார்த்தேன்னு சொன்னாங்க. உடனே முல்லா வெளியில வந்து கிணத்தை எட்டி பார்த்தாரு. அங்க முல்லாவோட முகம்தான் தெரிஞ்சிச்சு. இதை பார்த்த முல்லா என்ன நடந்துக்கிறத புரிஞ்சு போச்சு. உடனே இங்க பாரு, அந்த திருடி தன்னோட புருஷனோட திருட வந்திருக்கா, எனக்கு அந்த ஆளோட முகம் தெரியுதுன்னு சொன்னாரு. உடனே முல்லாவோட மனைவியும் சேர்ந்து உள்ள எட்டி பார்த்தாங்க. உடனே முல்லா சொன்னாரு, இப்ப பாத்தியா, புருஷன் பொண்டாட்டியோட திரு திருட வந்திருக்காங்கன்னு சொன்னாரு. முல்லா துணைக்கு இருக்கிறதால பயம் தெளிஞ்சு நல்லா கிணத்தை பார்த்தப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, இது நம்ம முகமாச்சே, நாம தான் பயத்துல படபடப்புலையும் தண்ணியில தெரிஞ்ச நம்ம முகம் திருடின்னு நினைச்சு இப்படி நடந்துகிட்டோம்னு வருத்தப்பட்டாங்க. அப்பதான் பயம் நல்லா இருக்கிற எல்லாரையும் பதட்டம் அடைய செய்யுது, தவறான செயல்களை செய்ய வைக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
குழந்தைகளாகிய உங்களுக்கு பயம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் அதே இடத்துல இருந்து என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி போகாம பயத்தை வெல்லணும்னு முடிவு செஞ்சீங்கன்னாவே பயம் உங்களை விட்டு ஓடி போயிடும். பயம் போயிடுச்சா? பொதுவா கிராமங்கள்ல பக்கத்து வீட்டுல நடக்கிற பிரச்சனையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல அதிக கவனம் செலுத்துவாங்க. அதை பத்தி புரணி பேசுறதுலயும் கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. அந்த பிரச்சனையை முல்லா எப்படி கையாண்டாருன்னு இந்த கதை மூலம் நம்ம கேட்கலாம். என்னதான் உலக புகழ் அடைஞ்சிருந்தாலும் எல்லாரையும் போல முல்லா தன்னோட மனைவி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். அவர் வசிக்கிற கிராமத்துல இருந்த வீடுகள் எல்லாம் ரொம்ப கிட்டக்க கிட்டக்க இருந்ததுனால ஒரு வீட்டுல நடக்கிறது அடுத்த வீட்டுக்கு நல்லாவே தெரியும். ஒரு வீட்டுல பேசுற விஷயம் அடுத்த வீட்டுக்கு கேட்கறதும் அது அவங்க ஜாட மாடையா புரணி பேசுறதும் அந்த ஊர்ல சகஜமாவே இருந்துச்சு. ஒரு நாள் சந்தையில இருந்து வந்த முல்லா ரொம்ப சோர்வா இருந்தாரு. வீட்டுக்கு வந்ததும் மெத்தையை எடுத்துட்டு போட்டுட்டு படுத்துக்கிட்டாரு. அப்பதான் அவர் வந்ததை பார்த்த முல்லாவோட மனைவிக்கு கோபம் வந்துடுச்சு. என்ன வந்ததும் படுத்துட்டீங்க, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு களைச்சு போன நானே இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீங்க வந்ததும் படுத்துட்டீங்களேன்னு கேட்டு சத்தம் போட்டாங்க. இதை கேட்ட முல்லா அதை கண்டுக்காத மாதிரி திரும்பி படுத்து ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சாரு. இதை பார்த்த முல்லாவோட மனைவிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. உடனே ஒரு பெரிய மண்பானை எடுத்து டம்முன்னு போட்டு உடைச்சாங்க. இதுக்கு மேல படுத்திருந்தா அடுத்த பானை நம்ம தலையில தான் உடைப்பாங்கன்னு நினைச்சு முல்லா மெத்தையை சுருட்டி வச்சுட்டு வெளியே வந்து நடக்க ஆரம்பிச்சாரு. அப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிற முல்லாவோட நண்பர் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. இல்ல, சின்ன சண்டைன்னு சொன்னாரு முல்லா. அதுக்கு அந்த நண்பர் கேட்டாரு, இல்லையே ஏதோ பெரிய சத்தம் கேட்டுச்சே என்னன்னு ஆவலோட கேட்டாரு. இதை கேட்ட முல்லா அடுத்தவங்க வீட்டுல என்ன நடந்துச்சு, புரணி பேசுற இந்த ஆளை என்ன பண்ணலான்னு யோசிச்சாரு. அந்த ஆளு கூட சண்டை போட்டு இன்னைக்கு இருக்கிற நிம்மதியை கெடு கொலைச்சிக்கணும்னு நினைச்சு முல்லா மேற்கொண்டு நடந்தார். ஆனா அந்த நண்பர் தொடர்ந்து என்ன ஆச்சு முல்லான்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். உடனே முல்லா சொன்னாரு, ஒண்ணும் இல்லை, என்னோட மனைவி என்னோட கைகார கை கடிகாரத்தை தூக்கி போட்டாங்க, அதான் அவ்வளோ பெரிய சத்தம்னு சொன்னாரு. உடனே முல்லாவோட நண்பர் கேட்டாரு, அது எப்படி கை கடிகாரம் கீழே விழுந்து அம்புட்டு பெரிய சத்தம் கேட்கும்னு கேட்டார். அதுக்கு முல்லா சொன்னாரு, ஓ அதுவா, அவ கை கடிகாரத்தை தூக்கி போடும்போது அந்த கை கடிகாரத்தை நான் கையில கட்டிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாரு. முல்லா நகைச்சுவையா இப்படி சொன்னதும் அந்த நண்பருக்கு அடுத்து என்ன கேட்கறதுன்னே தெரியல. முல்லாவோட புகழ் உலகம் முழுசும் பேசப்பட்டதால அவர் பெரிய பணக்காரரா இருப்பாருன்னு நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனா முல்லா ஒரு சின்ன கிராமத்துல குடிசை வீட்டுல ஒரே ஒரு கழுதையோட சந்தையில வியாபாரம் பார்த்துதான் வாழ்ந்துகிட்டு வந்தார்.
ஆனா அந்த ஊர் மக்களும் பக்கத்து ஊர் மக்களும் அது எப்படி இவ்வளோ புத்திசாலித்தனமா எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறாரு, அவர் எல்லாருக்கிட்டையும் எப்படி நிறைய காசு வாங்கி வீட்டுக்குள்ள அல்லது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல மறைச்சு வச்சிருப்பாருன்னு நினைச்சாங்க. அப்படித்தான் ஒரு திருட்டு கும்பல் அந்த ஊருக்கு வந்துச்சு. ஊருக்குள்ள யாருக்கிட்டையும் நிறைய பண்ப பணம் இருக்காங்கன்னு நோட்டம் விட்டு கண்டுபிடிக்க நினைச்சாங்க. அதுக்காகவே மோர் விற்கிறவன் மாதிரி மாறு வேஷத்துல ஊருக்குள்ள வந்த திருடன் ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பேச்சு கொடுத்தான். யாரா இருந்தாலும் பேச ஆரம்பிச்ச ஒரு நிமிஷத்துல முல்லாவோட பேரை சொல்லுவாங்க, அவரோட புகழை பத்தி சொல்லுவாங்க, அவரோட புத்திசாலத்தை பத்தி சொல்லுவாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு காட்டுக்கு போன திருடன் தன்னோட கும்பல் கிட்ட சொன்னா, இந்த ஊர்ல முல்லா முல்லான்னு எல்லாரும் சொல்றாங்க, அவன் தான் நம்ம திருடுறதுக்கு உகந்த ஆளு. அந்த ஆள் ஒரு குடிசை வீட்டுல தான் இருக்கான். அவன் வீட்டையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அவன் வீட்டுல ஒரு பீரோ மட்டும் இருக்கு. ஒருவேளை அவன் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல கூட அவன் சம்பாதிச்ச எல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கலாம்னு சொன்னாங்க. உடனே இன்னொரு திருடன், அப்ப இன்னைக்கே அவன் வீட்டுக்கு வே திருட போவோம், முதல்ல தோட்டத்துல அவன் ஏதாவது புதைச்சு வச்சிருக்கானான்னு பார்ப்போம், இல்லாட்டி வீட்டுக்குள்ள போய் அவனை அடிச்சு போட்டுட்டு பீரோக்குள்ள இருக்கிறதையெல்லாம் திருடிட்டு வந்துருவோம்னு சொன்னாங்க. கிராமத்துல இருக்கிற எல்லாரும் தூங்குனதும் ஊருக்குள்ள வந்த திருட்டு கும்பல் நேரா முல்லா இருக்கிற குடிசைக்கு வந்தாங்க. மெதுவா தோட்டத்து பக்கம் வந்த திருட்டு கும்பல் அந்த எதுவும் புதைச்சு வச்சிருக்கானான்னு தேடி பார்த்தாங்க. அப்பத்தான் தூங்கிக்கிட்டு இருந்த முல்லா சத்தம் கேட்டு ஜன்னல் வழியா திருடங்க வந்திருக்கிறத பார்த்தாரு. அடடா திருடர்கள்னு பதட்டப்பட்ட முல்லா நேரா ஓடி போய் பீரோக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு கதவை மூடினாரு. தோட்டம் முழுசும் தேடி ஒன்னும் கிடைக்காத திருடங்க கும்பல் முல்லா குடிசைக்குள்ள வந்தாங்க. அங்க இருந்த பெட்டி பானை எல்லாத்தையும் தேடி பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரு பைசா கூட கிடைக்கல. அப்பத்தான் ஒரு திருடன் அங்க இருந்த பீரோவை பார்த்தான். இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய பீரோ, இதை உடைச்சு பாருங்க, உள்ள நிறைய பணம் இருக்கும்னு சொன்னான். உடனே ஒரு பெரிய சுத்தியில எடுத்து தட்டி அந்த பீரோவை திறந்தான் ஒரு திருடன். உள்ள முல்லா அசடு வழிய உட்கார்ந்து இருந்தாரு. அவரை பிடிச்சு வெளியே கொண்டு வந்த திருடர்கள், ஏன் இப்படி பீரோக்குள்ள ஒளிஞ்சிருக்க, எல்லா பணத்தையும் நகையும் பீரோக்குள்ள தானே ஒளிச்சு வச்சிருக்கியான்னு கேட்டாங்க. அப்பத்தான் முல்லா பேச ஆரம்பிச்சாரு. இந்த வீட்டுல ஒரு பைசா கிடையாது, என்கிட்ட சேமிப்புன்னு கொஞ்சம் கூட இல்லை, இது எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு எனக்கு வெக்கமா இருந்துச்சு, அதனாலதான் பீரோக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே அந்த பீரோவை தேடி பார்த்த திருடன் உள்ள ஒரு பைசா கூட இல்லைன்னு சொன்னான். பேரு புகழ் இருக்கிறவன் எல்லாம் பணக்காரன்னு நினைச்சது பெரிய தப்புன்னு தலையில அடிச்சுக்கிட்டு அங்க இருந்த ஓடி கும்பல் அந்த திருட்டு கும்பல் ஓடி போயிட்டாங்க. முல்லா அதை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருந்தார். முல்லாவோட இந்த மூன்று கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.